ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மெட்ராஸ் சாம்பார். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு, பத்து சாம்பார் வெங்காயம் எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணது, நூற்றம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி நடுவில் கீறி வச்சுருக்கிறேன். ஒரு லெமன் அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் மிக்ஸ் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லி இலை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. துவரம்பருப்பை கழுவி ஒரு குக்கரில் போட்டு மூணு டம்ளர் தண்ணீர் விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு இருக்கணும், அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பை வேக வச்சுட்டு ஒரு கரண்டியை வச்சு இப்படி நல்லா ஒரு மசிச்சு விட்ருங்க. அப்போ பருப்பு நல்லா மசிஞ்சிரும். இப்போ நம்ம சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம காய்கறியை வேக வைக்கணும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், காய் வதங்கிறதுக்காக தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். போட்டு இதை லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகா, அப்புறமா எடுத்து வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்காய் இதில் போட்டுடலாம். இந்த காய் வந்து எண்ணெயில் வதக்கி பண்ணிங்கன்னா சாம்பாரோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், காயை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், லைட்டாக அப்படியே எண்ணெயில் வதக்கிடுங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் போட்டாச்சு. அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளி போட்டு லைட்டாக ஒரு வதக்க வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளி கம்மியாக ஊற்றினா போதும், தக்காளி தான் அதிகமாக போடணும் சாம்பாருக்கு. அப்போ தான் சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம்.
புளி லைட்டாக தான் நான் கரைச்சி ஊற்றிருக்கிறேன், ரொம்ப ஊற்றலை. இப்போ காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டாச்சு. காய் ஓரளவுக்கு கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம மசாலா தூள் எல்லாமே போடணும். இப்போ கடாயை மூடி வச்சிடலாம். காய் வேகட்டும். காய் கொதிச்சிருச்சு, பாதி காய் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டும் கலந்த தூள் இது. இதில் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். போட்டு இது ஒரு கலர் கிளறிட்டு வேக விட்டுடலாம். இப்போ காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பார் தூள் இதில் போட்டுடலாம். நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு சாம்பார் வைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். சாம்பார் தூள் அப்படியே விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் போட்ட உடனே ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சாம்பார் தூள் வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ சாம்பார் தூள் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம காய் இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கக்கூடிய பருப்பை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறி பாருங்கள். சாம்பார் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு நீங்கள் நல்லா குழைய வேக வச்சிங்கன்னா மட்டும்தான் சாம்பார் வந்து இப்படி கெட்டியாக வரும். இல்லைன்னா சாம்பார் தண்ணியாக இருக்கும். காய் வேகும்போதே நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு சில பேர் ரொம்ப தண்ணியாக வச்சுப்பாங்க சாம்பார். அதனால் இந்த சாம்பார் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மெட்ராஸ் சாம்பார். பருப்பு காய்கறி எல்லாமே சேர்த்து குக்கரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறப்ப அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் வந்து பருப்பு பிடிச்சிரும். அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும் அடுப்பை. ஏன்னா பருப்பு வந்து அடியில் தேங்கிடுச்சுன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும்.
சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. குக்கரை இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டிடலாம். சாம்பார் மெட்ராஸ் சாம்பார் வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடுகு வெந்தயம்லாம் தாளித்து கொட்டும்போது அந்த வாசனையே வந்து சாப்பிடணும் போல் இருக்கும். நல்லாயிருக்கும் வாசனை. முதல்ல நீங்கள் தாளிச்சிட்டிங்கன்னா அந்த வாசனை இருக்காது. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடுகு இதில் சேர்த்துடலாம். தாளிக்கும் போது எப்போவுமே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தாளிக்கணும், இல்லைன்னா மேலெலாம் தெறிக்கும். அடுத்தது வெந்தயம், அப்புறமா ஜீரகம். இந்த மூணு சேர்த்து போட்டு தாளிக்கும் போது அதோட வாசனையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மூணும் வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை அண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிருக்கக்கூடிய சாம்பாரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கக்கூடியதை இறக்கி வச்சுருக்கிற சாம்பாரில் போட்டுடலாம். இந்த வாசனை தான் வந்து சாம்பார் வந்து சாப்பிட்ணுன்னு தோணும், அவ்வளோ வாசனையாக இருக்கும் இது. இப்போ ரொம்ப டேஸ்டியான மெட்ராஸ் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களை கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.